Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம முகம் பொலிவாக இருக்கணும். கோடை காலத்துலேயும் நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இல்லை வெளியில் போகும்போதே நான் என்ன அப்ளை பண்ணிட்டு போகலாம், நேச்சுரலாக என்ன ரெமெடிஸ் இருக்குன்ட்டு. குளிக்கும் பொழுது நம்ம சோப் யூஸ் பண்ணுறதை நிச்சயமாக இந்த சம்மர் டைமில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நான் சொல்கிற இந்த ஹெர்ப்ஸ் மட்டும் தனியாக நம்ம எடுத்து ரெடி பண்ணி ஃபேஸ் பேக்காக எடுத்துக்கலாம். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் மட்டும் இல்லை, அழகுக்கும் நிறைய மூலிகைகள் இருக்குது. ஃபேஷியல் மாஸ்க் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். இதில் ஏதாவது ஒன்று நைட்டே நம்ம தண்ணீரில் ஊற போட்டுட்டு காலையிலேருந்து ஒரு நாள் முழுவதும் இந்த தண்ணீரை நம்ம குடிச்சிட்டு வரலாம். பிம்பிள்ஸ் இருக்குன்னா இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நிரந்தரமான ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கும். Sadhguru sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். கோடைக்காலம் வந்துருச்சு, எனக்கு சருமத்தில் நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதில் முக்கியமாக பார்த்தோம்னா ட்ரை ஸ்கின் நிறைய பேருக்கு இருக்கும். அதிகமாக ஸ்வெட் ஆகிறதுனால ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகி இதில் வந்து நிறைய வேர்க்குரு வந்து 1 or 2 டேஸில் என்ன ஆகுதுன்னா ஹைப்பர் பிக்மெண்டேஷன், கருப்பு கருப்பாக திட்டு திட்டுக்கெல்லாம் வந்துடுச்சு நிறைய பேர் நம்ம ஃபீல் பண்ணுவோம். இச்சிங், ரேஷஸ் இது எல்லாமே வந்துட்டுருக்கும். இதை தாண்டி நம்ம முகம் பொலிவாக இருக்கணும். கோடை காலத்துலேயும் நம்ம ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதுக்கப்புறம் நேச்சுரலாக எனக்கு வந்து சன்ஸ்க்ரீன் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். வெளியில் போயிட்டு வந்துட்டு நான் எந்தெந்த மூலிகையை பயன்படுத்தலாம், இல்லை வெளியில் போகும்போதே நான் என்ன அப்ளை பண்ணிட்டு போகலாம், நேச்சுரலாக என்ன ரெமெடிஸ் இருக்குன்ட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இந்த பதிவில் அதற்கான சொல்யூஷன்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் மட்டும் இல்லை, அழகுக்கும் நிறைய மூலிகைகள் இருக்குது. அழகு சார்ந்த நிறைய தைலங்களாக இருக்கட்டும், நம்ம ஃபேஸ் பேக்காக இருக்கட்டும், இது எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த காலத்தில் நம்ம வந்து ராஜாக்கள் எல்லாம் பயன்படுத்திய குளியல் பொடிகள் இன்றைக்குமே நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் நிறைய நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அவர்கள் பயன்படுத்திய கூந்தல் தைலங்களோ இல்லை முகத்துக்கு போடுற ஃபேஸ் பேக் இது எல்லாமே இன்றைக்குமே நம்ம பயன்படுத்துகிறோம். அதில் இருக்கக்கூடிய சில மூலிகைகள் என்னென்னன்றதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தோம்னா சம்மர் டைமில் ஒரு நாளைக்கு நம்ம 2 வேளை குளிக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். குளிக்கும் பொழுது நம்ம சோப் யூஸ் பண்ணுறதை நிச்சயமாக இந்த சம்மர் டைமில் அவாய்ட் பண்ணிக்கோங்க. குளிக்கிறதுக்கு பேசிக்காக நம்ம குளியல் பொடி, நலங்கு மாவு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நலங்கு மாவு அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம இதில் சேர்க்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே என்ன பண்ணுன்னா நம்ம பாடியில் எக்ஸஸாக, அதாவது ஸ்வெட்டிங் அதிகமாக வேர்வை வருதுன்னா அதை அவாய்ட் பண்ணும். வேர்வை வர்றது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு கற்றாழை நாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க.
வேர்வை வந்துச்சுனாவே ரொம்ப எக்ஸஸாக ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி திரும்ப திரும்ப சோப் போட்டு குளிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகிடும். இதற்கு தான் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த நலங்கு மாவை பயன்படுத்தலாம். இந்த நலங்கு மாவில் வெட்டி வேர், விலாமிச்சி வேர், கஸ்தூரி மஞ்சள், கோரைக்கிழங்கு, பச்சை பயிறு, தேவைப்பட்டால் சந்தனமும் ஆவாரம் பூவும் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து குளியல் பொடி மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டு இதை போட்டு நம்ம குளிச்சுட்டு வரும்போது ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் அதோட மாய்ஸ்சர் வந்து மெயின்டைன் ஆகும். குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை ஆலிவ் ஆயில் இருந்ததுனாலும் அதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த நலங்கு மாவு பொடியை பயன்படுத்தி குளிக்கலாம். இது ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஃபேஸ், எனக்கு முகம் ரொம்ப பொலிவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நலங்கு மாவு பொடியை ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா முக்கியமாக நான் சொல்கிற இந்த ஹெர்ப்ஸ் மட்டும் தனியாக நம்ம எடுத்து ரெடி பண்ணி ஃபேஸ் பேக்காக எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன ஹெர்ப்ஸ் சேருதுன்னா முக்கியமாக சந்தனம், பியூர் சந்தனம், சுத்தமான ஒரிஜினல் சந்தனம் கிடைச்சா அதை எடுத்துக்கோங்க. இது கூட கஸ்தூரி மஞ்சள் நம்ம சேர்த்துக்கலாம். கோரைக்கிழங்கு வயல்வெளிகளில் நிறைய இடங்களை நம்ம பார்த்துருப்போம், கோரைக்கிழங்கு இருக்குது. அதுக்கப்புறம் கிச்சிலி கிழங்குன்னு சொல்கிறோம். இந்த கிச்சிலி கிழங்கு அப்படின்னு சொல்கிறது ஸ்கின்னுக்கு, அதாவது நம்ம துளைகளை ஸ்கின்ஸில் வந்து ஏதாவது ஒரு ஸ்போர்ஸ் இருக்குது, அந்த ஸ்போர்ஸில் டஸ்ட்டோ இன்ஃபெக்ஷனோ இருந்தால் தான் நிறைய பேருக்கு இந்த ஆக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய பிம்பிள்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இதை கிளியர் பண்ணுறதுக்கு நமக்கு இந்த பூலாங்கிழங்கு பயன்படுது. இதை மூணுத்தையுமே நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஃபேஸ் பேக்காக ரெடி பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்னா தக்காளி சாறை இந்த ஃபேஸ் பேக்கோட சேர்த்து, இல்லைன்னா லெமன் ஒரு 2-3 சொட்டுக்கள் எலுமிச்சை சாறு விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா வெளியில் போயிட்டு வந்தோடனே எனக்கு வந்து ஸ்கின் ரொம்ப டேனாக வந்து மாறிடுச்சு, எனக்கு கொஞ்சம் அப்படியே வெயிலில் போயிட்டு வர வர என்ன ஆகுதுன்னா சம்மர் முடிகிற வரைக்குமே இப்படி கருப்பாக தான் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்றவங்க இந்த ஃபேஸ் பேக்கில் தக்காளி சாரோ இல்லை எலுமிச்சை சாறு கொஞ்சம் விட்டு பால் சேர்த்து நம்ம ஃபேஸில் ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். இதை தாண்டி நான் சொன்ன மாதிரி ராஜவம்சத்தில் இருக்கிறவங்க பயன்படுத்தின சில மூலிகைகள் இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா அகில், சந்தனம், தேவதாரு, மஞ்சஸ்டி, இந்த 4 மூலிகையுமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் இதோட பவுடரை மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா முகம் ரொம்ப பார்க்கறதுக்கு பொலிவாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். இதுதான் அந்த காலத்துலாம் குளிக்கிறதுக்கே வந்து பார்த்தோம்னா இந்த மூலிகைகளை அவங்களுடைய குளங்களில் அந்த நீர்நிலைகளில் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க குளிக்கவே ஆரம்பிப்பாங்க. குளித்ததுக்கு அப்புறமும் இதை ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது ஸோ ஒரு முகம் ரொம்ப ரொம்ப பொலிவாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கருவளையம் இருக்குது, மெலஸ்மான்னு சொல்கிற மங்கு இருக்குது, திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக எனக்கு வந்து ஆக்னி அதாவது பிம்பிள்ஸ் இருக்குன்னா இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நிரந்தரமான ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கும்.
இதை தாண்டி நம்ம தண்ணி நிறைய குடிக்கிறது. சம்மர் டைமில், அதாவது கோடை காலத்தில் பார்த்தோம்னா உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய நிறைய பழங்களை நம்ம எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காய், தர்பூசணியை நிறைய எடுத்துக்கலாம், முலாம் பழம் எடுக்கிறது, இது எல்லாமே எடுத்துக்கலாம். இதை தாண்டி ரொம்ப ஃபேஸில் வந்து எனக்கு டேர்ன் ஆகுது அப்படின்றவங்க ஃபேஷியல்னு சொல்லும்போது ஃப்ரூட் ஃபேஷியல் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம பப்பாளியை நல்லா மசிச்சுட்டு தேனோடு கலந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். இல்லைன்னா வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வாழைப்பழத்தோட கொஞ்சம் பால் தேன் சேர்த்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்போது இந்த ஃபேஷியல் மசாஜ் இல்லை ஃபேஷியல் மாஸ்க் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். ஒரு நாளைக்கு தேவையான அளவு தண்ணீர் ரொம்ப ரொம்ப குடிக்கணும். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். சம்மர் டைமில் காஃபி டீ அதிகமாக குடிக்கிறதையும் அவாய்ட் பண்ணிவிட்டு ஊறல் குடிநீர் மாதிரி குடிச்சிக்கலாம். ஊறல் குடிநீர்னால் நான் சொல்கிறது நன்னாரி அல்லது வெட்டிவேர். இதில் ஏதாவது ஒன்று நைட்டே நம்ம தண்ணீரில் ஊற போட்டுட்டு காலையிலேருந்து ஒரு நாள் முழுவதும் இந்த தண்ணீரை நம்ம குடிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி பாதாம் பீசின், கடல் பாசி இதுவுமே நிறைய நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பானம் குடிக்கிறோன்னா அந்த பாதாம் பீசினோ கடல் பாசி சேர்த்து சப்ஜா விதைகள் எல்லாமே சேர்த்து இதை நம்ம குடிச்சிட்டே வரும்பொழுது டீஹைட்ரேஷன் ஆகாது. ஸோ சருமத்தில் நம்ம உடலில் வந்து அந்த ஃப்ளூயிட் கண்டென்ட் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும்போது ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி வாரத்துக்கு 2 நாள் நிச்சயமாக எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப அவசியம். இரவு நேரத்தில் உறங்கும் போதும் நம்ம தொப்புள்ள ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா விளக்கெண்ணெய் அல்லது நல்லெண்ணெயை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா உடலோட அதிகமான வெப்பம் அதிகரிக்காமல் இருக்கும். உடல் குளிர்ச்சி அடையிறதுக்கு நைட்டில் நம்ம தூங்கும் பொழுதும் கோகனட் ஆயில் என்ன ஆலிவ் ஆயிலை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வெளியில் போகிறதுக்கு எனக்கு நேச்சுரலான சன்ஸ்க்ரீன் நான் என்ன யூஸ் பண்ணலாம்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. இதற்கு நம்ம என்ன பண்ணலாம்னா ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் போகும்போது சுத்தமான கற்றாழை நம்ம வீடுகள்லேயே இருக்கும். இதனோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கோகனட் ஆயிலை நல்லா மிக்ஸ் பண்ணி இதை லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். திரும்ப வந்ததுக்கு அப்புறமும் இந்த ஜெல்லை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நலங்கு மாவு இல்லை பச்சை பயிறு மாவு போட்டு குளிக்கும்பொழுது சூரிய வெளிச்சத்தினால் அதிகமான தோல் நிறம் கருமை அடையாமல் நம்ம பாதுகாத்து கொள்ள முடியும். ஸோ இது முக அழகுக்கும் சன்டனுக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஜாதிக்காயும் யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியில் போயிட்டு வந்த உடனே நம்ம ஜாதிக்காயை பால் விட்டு நல்லா இழைச்சி இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஸ்டீம் எடுக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் ஆவி முகத்தில் காட்டிக்கிட்டே வந்தோம்னா ஸ்கின் ரொம்ப பொலிவாக இருக்கும். சம்மர்லேயும் நம்ம முகம் ரொம்ப பொலிவாக இருக்கணும்னா நான் சொன்ன இந்த குறிப்புகளை எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஆரோக்கியமான சருமத்தை பெறலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.